السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على نبي المرسلين وعلى آله الطيبين وأصحابه الطاهرين وكلهم أجمعين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وقال الله عز وجل: من قتل نفسا بغير نفس أو فساد في الأرض فكأنما قتل الناس جميعا، ومن أحياها فكأنما أحيا الناس جميعا. وقال أيضا: إنما يريد الشيطان أن يوقع بينكم العداوة والبغضاء. عن جابر رضي الله تعالى عنه قال: قال رسول الله صلى الله عليه وسلم: إن الشيطان قد أيس من أن يعبد المصلون في جزيرة العرب، ولكن في التحريس بينهم. وقال أيضا: زوال الدنيا أهون على الله من قتل رجل مسلم. رواه الترمذي. وقال الله عز وجل: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم عليه. اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم عليه. اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم عليه. صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم، ونحن على ذلك من الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவுக்கே அனைத்து புகழும் உரித்தாகுக. அவனது சாந்தியும் சமாதானமும் சர்தார் ஆலம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களை பின்பற்றி வழிவந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஇ தாபிஈன்கள், வலிமார்கள், சுஹதாக்கள், நாதாக்கள், நல்லவர்கள், குறிப்பாக நம் அனைவர்களின் மீதும் இந்த உலகத்தில் உள்ள முஸ்லிமான ஆண் பெண் அனைவர்களின் மீதும் உண்டாவதாக. ஆமீன். கண்ணியத்திற்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரித்தான் அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா மனிதனிடத்திலே பல்வேறு விதமான குணங்களை அல்லாஹ் ஏற்படுத்தியிருக்கிறான்.
அதில் அல்லாஹ்வுக்கு பிடித்த குணங்களும் இருக்கிறது, அதில் அல்லாஹ்வுக்கு பிடிக்காத குணங்களும் இருக்கிறது. அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா ஆதிபிதா ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை படைத்ததற்கு பிறகு மலாய்க்கத்துமார்கள் அனைவர்களையும் பார்த்து சொன்னால், நீங்கள் சஜிதா செய்யுங்கள். ஷைத்தானுக்கும் சொன்னான் அல்லாஹ், நீயும் சஜிதா செய் என்பதாக. அப்பொழுது மலக்குமார்கள் எல்லாம் சஜிதா செய்தார்கள். ஆனால் இப்லீஸை தவிர. இப்லீஸ் மறுத்தான். அல்லாஹ்வுடைய கட்டளைக்கு அவன் அடிபணியவில்லை. அல்லாஹ்விடத்திலே கேட்டான், நான் சிறந்தவனா அல்லது ஆதம் சிறந்தவரா? நான் நெருப்பால் படைக்கப்பட்டவன், ஆதம் மண்ணால் படைக்கப்பட்டவர். எனவே என்னால் அவருக்கு சஜிதா செய்ய முடியாது என்பதாக அல்லாஹ்வுடைய கட்டளையை மீறுகிற பொழுது அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா அவனை, ஷைத்தானை வெறுக்கிறான். சொன்னான், இன்றிருந்து நீ சபிக்கப்பட்டவன், இங்கிருந்து சென்று விடு என்பதாக சொன்னான். அப்பொழுது அந்த ஷைத்தான் ஒரு குறிக்கோளை எடுத்துக்கொண்டான். அதாவது, இந்த ஆதமை கொண்டுதான் நான் உன்னுடைய நெருக்கத்தை விட்டும் தூரமானேன், எனவே இனி வரக்கூடிய ஆதமுடைய மக்கள் அனைவர்களையும் நான் வழிகெடுப்பேன் என்பதாக சபதம் போட்டுக்கொண்டு அந்த பகையோடு ஷைத்தான் அன்றிலிருந்து இன்று வரைக்கும் இருந்து கொண்டிருக்கிறான். மேலான பெரியார்களே, சகோதரர்களே, பகை இருக்கிறதே இன்றிலிருந்து இருந்ததல்ல. அது ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் படைத்ததிலிருந்து ஷைத்தான் இந்த மனிதர்களின் மீது பகையோடு இருந்து கொண்டிருக்கிறான். நம்மிடத்திலிருந்து களைய வேண்டியது இந்த குணத்தை தான், இந்த தன்மையை தான். பகையை நாம் நம்மிடத்திலிருந்து அதை நாம் வெளியாக்க வேண்டும். நாம் பகை கொள்ளக்கூடாது. அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா ஷைத்தானை பற்றி சொல்லுகிற பொழுது அல்லாஹ் சொல்லுவான், இன்னமா யுரீது ஷைத்தானு அய்யூகிய பைனகுமுல் அதாவத வல் பக்தா. அதாவது உங்களுக்கு மத்தியிலே ஷைத்தான் இருக்கிறானே, குரோதத்தையும் விரோதத்தையும் ஏற்படுத்துகிறான் என்பதாக அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறான். எனவே இந்த பகை எதனால் ஏற்படுகிறது? இன்றைக்கு நாம் பார்க்கலாம், உலகத்திலே ஒரு குடும்பங்களில் பகை, அண்ணன் தம்பியின் மத்தியில் பகை, கணவன் மனைவிக்கு மத்தியில் பகை, பக்கத்து வீட்டுக்காரன் நமக்கு மத்தியில் பகை, நமக்கும் பக்கத்து ஊருக்காரருக்கும் பகை, நம் மாநிலத்திற்கும் பக்கத்து மாநிலங்களுக்கும் பகை, ஏன் நம் நாட்டிற்கும் பக்கத்து நாட்டிற்கும் பகை. இன்னும் சொல்ல போனால் இந்த பகை இருக்கிறதே, குடும்பங்களிலிருந்து இரண்டு மனிதர்களுக்கு மத்தியிலிருந்து சர்வதேச அளவிலே இந்த பகை இருக்கிறதே இருந்து கொண்டே இருக்கிறது.
சர்வதேச அளவிலே இந்த பகை இருந்து கொண்டே இருக்கிறது. இந்த பகை வருவதற்கு காரணம் என்ன? முதலாவது விஷயம் ஈகோ. இந்த பகை வருவதற்கு முதலாவது விஷயம் என்ன காரணம்? ஈகோ. அதாவது நீ பெரியவனா நான் பெரியவனா, என்னை விட நீ சிறந்தவனா, உன்னை விட நான் சிறந்தவனா, நீயா நானா பார்த்துக்கிறனா, நீ இருக்கியா நான் இருக்கனா பார்த்துக்கிறனா, நீ மன்னிப்பு கேட்கிறியா நான் மன்னிப்பு கேட்கிறனா பார்த்துக்கிறனா, நீ வரியா நான் வரனா பார்த்துக்கிறனா என்பதாக முதலில் எங்கே தொடங்குகிறது என்று சொன்னால் ஈகோவிலே பகை வளர ஆரம்பிக்கிறது. இன்னைக்கு பார்க்கிறோமா இல்லையா? நீதிமன்றங்களில் எத்தனையோ வழக்குகள் இன்றைய வரைக்கும் முடிக்கப்படாமல் அது பெண்டிங்கிலே இருக்கிறதற்கு காரணம் என்ன தெரியுமா? இந்த ஈகோ தான். என்ன ஈகோ? அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் சமாதானமா போனா அந்த இடம் என்ன செஞ்சிடும்? ரெண்டு பேருக்கு மத்தியில வந்துடும். அண்ணே ஒரு கேஸ போடுறாரு, அது எப்படி உனக்கு அவ்வளவு சொத்து போகலாம்? தம்பி நீ போறியா நானும் நான் கேஸ போடுறேன், உனக்கு எப்படி இவ்வளவு சொத்து போகலாம்? அங்கே ஈகோ முட்டிக் கொள்கிறது, அங்கே ஷைத்தான் வருகிறான். அதன் காரணத்தினால் இன்றைக்கு அண்ணன் தம்பி இரண்டு பேர்களும் தன்னுடைய வேலையை விட்டுவிட்டு இன்றைக்கு நீதிமன்றங்களுடைய வாயிலை அவர்கள் மிதித்துக் கொண்டிருக்கிறார்கள், அங்கே நுழைந்து கொண்டிருக்கிறார்கள். இது எதன் காரணத்தினால் வந்தது? நீ பெரியவனா நான் பெரியவனா? இரண்டாவதாக நாம் எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால் நான் என்ற தற்பெருமை, இதை கொண்டும் ஈகோ வருகிறது, இதை கொண்டும் பகை வருகிறது. அதாவது நான் சொன்னா நீ கேட்கணும், எனக்கு கீழே நீ அடிமையா இருக்கணும். இன்னைக்கு எத்தனை இடங்கள் அப்படி நடக்குது? எல்லாரும் சிந்திச்சு பார்க்கணும். இன்னைக்கு உலகத்துல யார் பெரியவன்? அல்லாஹ்வுடைய பார்வையில் எல்லாம் சரிசமமானவர்கள் தான். அல்லாஹ்வுடைய பார்வையில் வெள்ளையாக இருக்கிறவனும் சரிசமமானவன் தான், கருப்பாக இருப்பவனும் சரிசமமானவன் தான், நெட்டையாக இருப்பவனும் சரிசமமானவன் தான், குட்டையாக இருப்பவனும் சரிசமமானவன் தான். அல்லாஹ்வுடைய பார்வையில் எல்லாம் ஒன்று, ஒரே ஒரு விஷயத்தை தவிர. அது என்ன? அல்லாஹ்வை நாம் எவ்வளவு பயப்படுகிறோம், அல்லாஹ்வுடைய அச்சம் எந்த அளவு உள்ளத்தில் ஆழமாக இருக்கிறது என்பதை வைத்துத்தான் அல்லாஹ்விடத்திலே உயர்ந்தவர்களை தவிர செல்வத்தை வைத்து உயர்ந்தவர்கள் அல்ல, ஆட்சியை வைத்து உயர்ந்தவர்கள் அல்ல, அழகை வைத்து உயர்ந்தவர்கள் அல்ல, காசு பணங்கள் பதவிகளை வைத்து உயர்ந்தவர்கள் அல்ல. மாறாக அல்லாஹ்விடத்தில் யார் பெரியவன்? எவனுடைய உள்ளத்திலே தக்வா இரையச்சம் இருக்கிறதோ அவன்தான் அல்லாஹ்விடத்தில் உயர்ந்தவன். ஆனால் இன்றைக்கு மனிதர்களுக்கு மத்தியில் போட்டி போட்டுக் கொள்கிறார்கள், நான் தான் பெரியவன், நான் தான் பெரியவன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினார்கள், லா யத்ஹுலுல் ஜன்னத மன் கான ஃபீ கல்பிஹி மிஸ்கால தர்ரத்தி மினல் கிபர், அதாவது ஒரு சின்ன அளவு எவனுடைய உள்ளத்திலே பெருமை இருக்குமோ, லா யத்ஹுலுல் ஜன்னத, அவனால் சொர்க்கத்திற்குள் நுழைய முடியாது என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இந்த தற்பெருமை இருக்கிறது எங்கே கொண்டு போய் சேர்க்கிறது? நரகத்தில் கொண்டு போய் சேர்க்கிறது, சொர்க்கத்தை ஹராமாக்குகிறது. இன்றைக்கு அந்த தற்பெருமையோடு தான் இன்றைக்கு நடந்து கொள்ளப்படுகிறது. தற்பெருமையின் காரணத்தினால் பகை வளர்கிறது, பகையின் காரணத்தினால் எல்லா விதமான ஆபத்துகளும் ஏற்படுகிறது. இன்னைக்கு அண்ணன் தம்பிக்கு மத்தியில பகை. எதுல பகைங்க? சொத்துல பகை. சின்னம்மா மகனுக்கு பெரியம்மா மகனுக்கு பகை. எதுல பகைங்க? சொத்துல பகை, தற்பெருமையில பகை, நான் தான் உயர்ந்தவங்கிறதுல பகை. எல்லா பகைகளும் சேர்ந்து ஒரு நாள் என்ன ஆயிருச்சுன்னு சொன்னா அல்லாஹ் காப்பாற்றணும். அல்லாஹ் அதைத்தான் குர்ஆன்ல ஆரம்பத்திலே சொல்லி காட்டினான். ஆதம் நபி அவங்கள உலகத்தில் அனுப்புகிற பொழுது அல்லாஹ் சொல்லி காட்டிய விஷயம் அதுதான். வகுல்ன ஹபீது மின்ஹா ஜமீஆ, வகுல்ன ஹபீது மின்ஹா ஜமீஆ ஃபஇன்னமா அதுவுக்கும். நீங்க உலகத்துக்கு போறீங்க, அங்க விரோதிகள் இருப்பாங்க, அங்க விரோதிகள் இருப்பார்கள். ஒரு மனிதன் பிற மனிதனுக்கு மத்தியில எப்படி வாழணும் ஷரியத் சொல்லி கொடுக்குது. நீங்க சகோதரர்களாக வாழுங்க, ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுங்க, ஒருத்தர் ஒருத்தர் மன்னிச்சு பழகுங்க. மூன்றாவது விஷயம் என்னங்க? பகை வர்றதுனுடைய மூன்றாவது விஷயம் மன்னிப்பு இல்லை. அதாவது நம்மளுடைய வயசுல நம்மளுடைய அறிவுல என்ன செய்வாங்க? குன்றியவர்கள் குறைந்தவர்கள் இருப்பார்கள். அவங்க நமக்கு ஏதாவது செஞ்சுட்டா நாம என்ன செய்யறோம்? அவங்க மீது கோபப்படுறோம். அதனால நாம என்ன செய்ய மாட்டேங்கிறோம்? அவங்கள பேச மாட்டேங்கிறோம். அதனால என்ன செய்ய மாட்டேங்கிறோம்? அவர்களோடு எந்த விதமான உறவுகளை வைத்துக் கொள்ள மாட்டேங்கிறோம். உறவுகளை நாங்கள் துண்டித்து வாழ்கிறோம், பகையோடு வாழ்கிறோம். அல்லாஹ் காப்பாற்றணும், அல்லாஹ் காப்பாற்றணும். இன்றைக்கு நிறைய குடும்பங்கள்ல, அதுவும் குறிப்பாக சொல்ல போனால் பணக்கார குடும்பங்களில் குடும்பங்களாக ஒற்றுமை இல்லாமல் வாழுகிறார்கள். எங்கே உங்களுடைய துவாக்கள் ஏற்றுக்கொள்ள போகிறது? எங்கே எங்களுடைய துவாக்கள் அல்லாஹ்விடத்தில் கபூலாகும்? ஹதீஸ் இருக்கிறதா இல்லையா? எந்த மனிதன் தன்னுடைய உறவு முறைகளோடு துண்டித்து வாழ்வானோ அவனுடைய துவா அல்லாஹ்விடத்தில் அங்கீகரிக்கப்படவில்லை, படாது என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். இன்றைக்கு பகையின் காரணத்தினால் என்னங்க, நிறைய குடும்பங்கள் பிரிந்து பிரிந்து கிடக்கிறது. எங்கே உங்களுடைய துவாக்கள் எல்லாம் கபூலாக போகிறது? ஷைத்தான் இருக்கிறானே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள், ஷைத்தான் அவனை நீங்கள் வணங்குவீர்கள் தொழுவீர்கள் என்கின்ற விஷயத்தில் அவன் நிராசையாகிவிட்டான். ஆனாலும் உங்களுக்கு மத்தியிலே பிளவை உண்டாக்கக்கூடிய விஷயத்தில் அவன் நிராசையாகவில்லை.
அதாவது நான் கொஞ்சம் இறங்கி போகணும், நான் இறங்கி போறது இல்லை, என்னுடைய ஈகோ இருக்குதே அது தடுக்குது. ஏன் தடுக்குது? ஷைத்தான் சொல்றான், நீ தான் பெரியவன், நீ பெரியவன், அவன் சின்னவன், அவன் வந்து மன்னிப்பு கேட்கட்டும், அவன் வந்து பேசட்டும், அவன் வந்து பேசட்டும், அவன் வந்து மன்னிப்பு கேட்கட்டும். இன்னைக்கு இந்த விரோதம் என்ன ஆகுது, இந்த பகை என்ன ஆகுதுன்னு சொன்னா அல்லாஹ் காப்பாற்றணும். இன்றைக்கு உலகத்துல அநேகமான இடங்கள்ல கொலை நடக்குது. ஹதீஸ்கள்ல வருகிறது, அதிகமாக கொலை நடக்குதுன்னு சொன்னா கியாமத்து நாளுடைய நெருக்கத்தில் இருக்கிறோம். இன்னொரு ஹதீஸ்ல பார்க்கலாம், அதாவது கொலை செய்யறவனுக்கு ஏன் நாம கொலை செய்யறோங்கிறது தெரியாது, கொலை செய்யப்படுறவனுக்கு நாம ஏன் கொலை செய்யப்படுறோங்கிறது தெரியாது. என்னன்னு சொன்னா, கூலி ஆட்களை வைத்து, கூலி கும்பல்களை வைத்து கொலை செய்யப்படுகிறதா இல்லையா? அல்லாஹ் காப்பாற்றணும். மதுரைக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு பெரும் நகரம், பேர் சொல்லல, அந்த நகரத்துல 4 ஆண்டுகளில் சுமார் 240 கொலைகள் நடந்திருக்குது. 4 ஆண்டுல ஒரு மாவட்டத்துல, ஒரு மாவட்டத்துல மட்டும் 240 கொலைகள் நடந்திருக்குது. அப்ப ஒரு மாவட்டத்துல இந்த இவ்வளவு கொலைகள் சொன்னா இத்தனை மாவட்டங்கள்ல எத்தனை கொலைகள் நடக்கும், என்னென்ன பேரு நடக்கும்? ஆனால் நடக்கக்கூடிய எல்லா கொலைகளும் எதன் பேரில் நடக்கிறது என்று சொன்னால் பகையின் பேரில் தான் நடக்கிறது. அவனுக்கு என் கூட பகை, அவனை எப்படியாவது தீர்த்து கட்டணும். இன்னைக்கு முஸ்லீம் இன்னொரு முஸ்லீமை கொல்வதற்கு ஆயுதத்தை ஏந்துகிறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், எந்த முஸ்லீம் பிற முஸ்லீமை தாக்குவதற்காக வேண்டி, கொலை செய்வதற்காக வேண்டி ஆயுதத்தை தூக்குவானோ, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அந்த ஆயுதத்தை கீழே வைக்கும் வரைக்கும் மலக்குமார்களுடைய சாபம் அவனுக்கு உண்டாகும். இன்னைக்கு முஸ்லீம்கள் அடிக்கப்படுகிறார்கள். முஸ்லீம்களாகவே பிற முஸ்லீமை அடிக்கிறோம், பிற முஸ்லீமை தொல்லை கொடுக்கிறோம். ஹதீஸில் வருகிறது, அல் முஸ்லிமு, முஸ்லீம் யார் தெரியுமா? மன் சலிமல் முஸ்லிமூன மின் லிசானிஹி வ யதிஹி, என்னுடைய கையை கொண்டும் என்னுடைய நாவை கொண்டும் பாதுகாப்பாக என்ன பிற முஸ்லீம் உணர்வானோ, பிற முஸ்லீம் இருப்பானோ, இவன் தான் முஸ்லீம் என்பதாக சொன்னார்கள். இன்னைக்கு என்னங்க நடக்குது? நீ இருக்கிறியா, நான் இருக்கிறேனா பார்க்கலாம், ஒரு கை பார்த்திடலாம், ஒரு கை பார்த்திடலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அல்லாஹ் மூன்று நபர்களை வெறுக்கிறான், அல்லாஹ் மூன்று நபர்களை கோபத்தோடு பார்க்கிறான். முதலாவது நபர் பைத்துல் ஹரமிலே, பைத்துல்லாவிலே நாத்திகத்தை பற்றி சொல்பவன்.
பைத்துல்லாவிலே நாத்திகத்தை பற்றி சொல்பவன். இரண்டாவது மனிதன் இஸ்லாத்தில் இருந்து கொண்டு அறியாமையை அமல் செய்பவன். மூன்றாவது மனிதன் தன்னுடைய முஸ்லீம் சகோதரனை, தன்னுடைய முஸ்லீம் நண்பனை கொலை செய்வதற்காக வேண்டி தேடக்கூடியவன். இந்த மூன்று மனிதர்களின் மீது அல்லாஹு தஆலா கடும் கோபத்தில் இருக்கிறான் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். அப்ப அல்லாஹ்வுடைய கோபம் எவ்வளவு பெரியதுங்க! அல்லாஹ் காப்பாற்றணும். அல்லாஹ்வுடைய கோபம் இருந்துட்டா நம்மளால வாழ முடியுமா? நம்மளுடைய வாழ்க்கை நிம்மதி பெறுமா? நமது வாழ்க்கை சந்தோஷப்படுமா? நாம் நினைத்தது நம்முடைய வாழ்க்கை நடக்குமா? இன்னொரு அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லி காட்டுவான், எந்த மனிதன் பிற முஸ்லீமை அநியாயமாக முத்தஅம்மிதன் அநியாயமாக கொலை செய்வானோ, அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா அந்த அடியானின் மீது கோபம் கொள்ளுவான். அந்த அடியானுக்கு, கொலை செய்யக்கூடியவனுக்கு நரகத்தில் நிரந்தரமாக இருப்பான். மூன்றாவதாக அல்லாஹ் அந்த மனிதனின் மீது சாபம் விடுகிறான். நான்காவதாக கடுமையான வேதனை அவனுக்கு கொடுக்கப்படும் என்பது போன்று உண்டான நான்கு விதமான வேதனைகள் யாருக்கு கொடுக்கப்படுகிறது? பிற முஸ்லீமை தேவையில்லாமல் வேண்டுமென்றே கொலை செய்பவனுக்கு கிடைக்கும் என்பதாக அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லி காட்டுவான். இன்னொரு ஆயத்திலே அல்லாஹு தஆலா சொல்லி காட்டுவான், எந்த மனிதன் பிற மனிதனை வாழ வைப்பானோ அவன் இந்த உலகத்தார்களை வாழ வைத்தவனை போன்றவன். இப்போ ஒரு மனிதனை வாழ்க்கை கொடுக்கிறான், ஒரு மனிதனுக்கு வேலை போட்டு கொடுக்கிறான், ஒரு மனிதனுக்கு சிரமத்தை போக்கி வைக்கிறான், அவனை வாழ வைக்கிறான், அவன் வாழ்றதுக்கு இவன் ஒரு உதவியாக இருக்கிறான். அல்லாஹ் சொன்னால், இவன் இருக்கிறானே, இவன் ஒரு மனிதனை வாழ வைத்தவனை போலல்ல, மாறாக முழு உலகத்தில் இருக்கக்கூடிய மக்களையும் வாழ வைத்தவன். எந்த மனிதன் இன்னொரு மனிதனை கொலை செய்வான வேண்டும் என்றோ அவன் அவனை மட்டும் கொலை செஞ்சவனை போலல்ல, மாறாக உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா மனிதர்களையும் கொலை செய்தவனை போல என்பதாக அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா குர்ஆனிலே சொல்லி காட்டுவான். இன்றைக்கு முஸ்லிம்களுடைய ரத்தம் லேசாக தெரிகிறது, முஸ்லிம்களுடைய மானம் லேசாக தெரிகிறது. மேலான பெரியார்களே, சகோதரர்களே, ஒவ்வொரு முஸ்லிம்களுடைய கண்ணியத்தை நாங்கள் விளங்கி வைக்க வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், முஸ்லிம்களே, நீங்கள் ஒருவருக்கு ஒருவர் பொறாமை கொள்ளாதீர்கள். அவன் இப்படி வாழ்றானே, பொறாமையினாலும் என்ன செய்யும்? பகை வரும். இவன் இப்படி கடை வச்சுட்டானே நமக்கு முன்னாடி, இவனை நாம தீர்த்து கட்டிடணும். இவன் நமக்கு முன்னாடி எலெக்ஷன்ல நிற்கிறானே, இவனை நாம தீர்த்து கட்டிடணும். இவன் நமக்கு முன்னாடி இப்படி சம்பாதிக்கிறானே, இவனை நாம தீர்த்து கட்டிடணும் என்பதாக முஸ்லிம்களுடைய ரத்தங்கள், பொருட்கள், மானங்கள் வாங்கப்படுகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, முஸ்லிம்களே, நீங்கள் ஒருவருக்கு ஒருவர் என்ன செய்யாதீர்கள், பொறாமை கொள்ளாதீர்கள். நீங்க ஒருவரை இன்னொருவர் கோபத்தோட பார்க்காதீங்க. நீங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவி செய்து கொள்ளுங்கள். அல் முஸ்லிமு அகுல் முஸ்லிம், முஸ்லிம்கள் இருக்கிறீர்களே, நீங்கள் எல்லாம் சகோதரர்கள், நீங்கள் எல்லாம் சகோதரர்கள். இன்னும் சொன்னார்கள், ஒரு முஸ்லிமுக்கு அழகு என்ன தெரியுமா? இன்னொரு முஸ்லிமுடைய ரத்தத்தை பாதுகாப்பது, இன்னொரு முஸ்லிமுடைய பொருளை பாதுகாப்பது, இன்னொரு முஸ்லிமுடைய மானத்தை பாதுகாப்பது. இவன் தான் முஸ்லீம் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். இன்றைக்கு நாம் பகையோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். பகை இருக்கிறதே, அது நரகத்தில் கொண்டு போய் சேர்க்கும். ஒரு தடவை ஹஜ்ரத் முஆவியா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நாட்டினுடைய அரசரை, பொதுவாக ஒரு நாட்டினுடைய அரசர் சந்திக்க வருகிறார் என்று சொன்னால் வரவேற்பு இருக்கும். அதே போல அவர் தன்னுடைய நாட்டிற்கு திரும்பி செல்கிறார் என்று சொன்னால் அவருக்கு ஊரினுடைய எல்லை வரைக்கும் அவரை கொண்டு போய் விட்டுட்டு வருவாங்க. அது ஒரு வழிமுறை. ஒரு தடவை ஒரு நாட்டினுடைய அரசர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்ப்பதற்காக வேண்டி வருகிறார். பேசி முடித்துவிட்டு திரும்பி செல்கிற பொழுது, விடைபெறுகிற பொழுது, ஹஜ்ரத் முஆவியா ரலியல்லாஹு தஆலா அவர்களை கூட சொன்னாங்க, நீங்க போய் அவரை விட்டுட்டு வாங்க, ஊரினுடைய எல்லை வரைக்கும் போய் நீங்க விட்டுட்டு வாங்க என்பதாக சொல்லிட்டாங்க. ஹஜ்ரத் முஆவியா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் கீழே நடந்து போறாங்க. காலில் செருப்பு, செப்பல் இல்ல, செருப்பு இல்ல. அந்த அரசர் குதிரையில போறார். போய்கொண்டே இருக்கும் பொழுது பாலை வனத்தினுடைய மண்ணினுடைய சூடு தாங்க முடியாது. ஓரளவுக்கு நடந்து போக முடியுது முஆவியா ரலியல்லாஹு தஆலா அவர்களால். அதுக்கு மேல நடக்க முடியல. அந்த அரசர்கிட்ட சொன்னாங்க, அரசரே, என்னையும் உங்க கூட சேர்த்துக்கங்க, ஊர் எல்லை வரைக்கும் நான் வர்றேன், என்னால சூடு தாங்க முடியல. உடனே அந்த அரசர் சொன்னாரு, ஒரு சாதாரண மனிதன் ஒரு அரசரோடு சேர்ந்து உட்காரணுமா? அதெல்லாம் முடியாது, நடந்து வா. உடனே அமைதியா வந்தார். ஆனாலும் அந்த மனதினுடைய சூடு தாங்க முடியல. மீண்டும் கேட்டாங்க, என்ன உங்க கூட தான் உட்கார விடல, ஆனாலும் உங்க செருப்பையாவது கொடுங்க, நான் அது வரைக்கும் அணிஞ்சிட்டு வர்றேன், என்னால சூடு தாங்க முடியல. உடனே அந்த அரசன் சொன்னான், ஒரு அரசனுடைய காலணியை ஒரு சாதாரண மனிதன் அணிவதா? அதெல்லாம் முடியாது, நடந்து வா. உடனே இவங்களும் சரி என்பதாக கடைசியாக போய் விட்டுட்டு வழி அனுப்பிட்டு வந்துட்டாங்க. காலங்கள் உருண்டோடியது. Hazrat Abu Bakr, Hazrat Umar, Hazrat Usman, Hazrat Ali இவங்க 4 பேரும் கடந்துட்டாங்க. இவங்க நாடுகளுடைய ஆட்சியும் முடிஞ்சிருச்சு. 4 பேரும் வஃபாத் ஆயிட்டாங்க. ஐந்தாவது அரசராக ஹஜரத் முஆவியா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் ஆட்சி பீடத்திலே அமர்ந்திருக்கிறார்கள் ஜனாதிபதியாக. இப்ப அந்த அரசர் என்ன செய்யறாருன்னு சொன்னா, நடந்து வர்றாரு, அரசர்கிட்ட பேச வர்றாரு. எதுக்காக வேண்டி? தன்னுடைய தேவைக்காக வேண்டி, முறையிடுவதற்காக வேண்டி அங்கிருந்து வந்து கொண்டே இருக்கிறார். வருகிற பொழுது அவருடைய உள்ளத்துல இப்படி எண்ணம் தோன்றுகிறது, ஆஹா, முஆவியா இருக்கிறாரே, முஆவியா இருக்கிறாரே. பழைய நினைவுகள் அவருக்கு ஞாபகம் வருகிறது. அந்த நினைவுகள் ஞாபகம் ஊட்டுகிறது. அன்றைய நாள் அவர் கீழே நடந்து வந்தாரு, கூட வர்றேன்னு சொன்னாரு, அனுமதிக்கல, செருப்பு தாங்க சொன்னாரு, தரல. இன்னைக்கு நம்மளை என்ன செய்ய போறாரோ தெரியல, இன்னைக்கு நம்ம என்ன செய்ய போறாரோ தெரியல என்பதாக உள்ளத்துல பலவிதமான எண்ண ஓட்டங்கள் எல்லாம் ஓடிக்கொண்டிருக்கிற பொழுது, அப்படியே வந்து கொண்டே இருக்கிற பொழுது அதற்கு முஆவியா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்களுக்கும் ஞாபகம் வருது அவர் செஞ்ச செயல். இருந்தாலும் அதற்கு முஆவியா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் தான் மேல் போத்திருந்த அந்த போர்வை எடுத்து கீழே விரித்து அவர் அமரச் செய்து பக்கத்திலே அமர்ந்து கொண்டார்கள். அந்த அரசர் வந்தார், பேசினார், கேட்டார். கடைசியாக நான் உங்களை அன்றைக்கு அதுபோன்று செய்தேன், ஆனால் நீங்கள் என்னை அப்படி செய்யவில்லையே, என்ன காரணம் என்பதாக கேட்கும் பொழுது அதற்கு முஆவியா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொன்னார்கள், எங்களுடைய தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருக்கிறார்களே, அவர்கள் எங்களுக்கு அவர் செய்ததை போன்று நீ செய் என்பதாக எங்களுக்கு சொல்லவில்லை, மாறாக நான் என்ன செய்தேனோ அதே நீங்கள் செய்யுங்கள், அதாவது நீங்கள் அவரை மன்னித்து விடுங்கள். நான் எப்படி ஒரு அரசனுக்கு மரியாதை செலுத்தினேனோ அதே போன்று நீங்களும் மரியாதை செலுத்துங்கள். எனவே அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், அதன் காரணத்தினால் நான் உங்களுக்கு மரியாதை செய்கிறேன் என்பதாக மரியாதை செய்தார்கள். நாம் சிந்திக்க வேண்டும், நம்முடைய வாழ்க்கையில் நம்முடைய நட்புக்காரர்கள், நம்முடைய சகோதரர்கள், நம்முடைய சொந்தக்காரர்கள் நமக்கு ஏதாவது தீங்கிழைத்து விட்டால் நாம் என்ன செய்கிறோம்? பொங்குறோம். அவன் எப்படி எப்படி செய்ய போச்சு, நான் அவனுக்கு எதுவும் தரமாட்டேன், நான் அவனுக்கு நலவுகள் தரமாட்டேன், நான் நலவு செய்து கொடுக்க மாட்டேன், நான் அவனுக்கு உதவி செய்ய மாட்டேன் என்பதாக நாங்கள் உதவி தள்ளுகிறோம். ஆனால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையில் எந்த மனிதருக்கும் பழிக்கு பழி வாங்கியதில்லை, பகையை தீர்த்து கொண்டதில்லை, பகையை தீர்த்து கொண்டதில்லை.
தன்னுடைய சிறிய தந்தை ஹம்சா ரலியல்லாஹு தஆலா கண்டம் துண்டமாக வெட்டப்பட்ட போதிலும், அந்த கண்டம் துண்டமாக வெட்டப்பட்டதற்கு காரணமாக இருந்த ஹபஷி ரலியல்லாஹு தஆலா அவர்கள் வருகிற பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பகை கண்ணோடு பார்க்கவில்லை, மாறாக மன்னிப்பு என்னும் கண்ணோடு பார்த்தார்கள், மன்னித்தார்கள். சொன்னார்கள் அவரிடத்திலே, இனிமேல் நீங்கள் என்னுடைய சபையில் வந்து அமருகிற பொழுது என்னுடைய கண்ணில் படுமாறு நீங்கள் அமராதீர்கள். காரணம், உங்களை பார்த்தால் என்னுடைய சிறிய தந்தையின் ஞாபகம் எனக்கு வருகிறது. எனவே நீங்கள் வந்து அமர்ந்தால் எனக்கு பின்னால் வந்து அமருங்கள் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவரை மன்னித்தார்கள். இன்றைக்கு நாம் ஈகோவோடு, இன்றைக்கு நாம் பகையோடு நடந்து கொண்டிருக்கிறோம். அந்த பகை இருக்கிறதே நம்மை நரகத்தில் கொண்டு போய் சேர்க்கும். எங்கே கொண்டு போய் முடியுது? கொலையில கொண்டு போய் முடியுது. கொலையில கொண்டு போய் முடியுது. கொலை எப்பேற்பட்ட பாவம்! பெரிய பாவங்கள் 10இல் இரண்டாவது, அல்லாஹ்வுக்கு இணை வைப்பதற்கு அடுத்து உள்ள பாவம் எது தெரியுமா? ஒரு மனிதனை கொலை செய்வது இல்லை, ஒரு முஸ்லிமை கொலை செய்வது. அல்லாஹ்விடத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள், ஒரு முஸ்லிமை கொலை செய்வது இருக்கிறதே, இந்த முழு உலகம் அழிவதை காட்டிலும் அல்லாஹ்விடத்திலே மிகப்பெரிய விஷயம் எதுவென்று சொன்னால் ஒரு முஸ்லீம் கொலை செய்யப்படுவது. ஆனால் இன்றைக்கு பகையின் காரணத்தினால் எத்தனையோ கொலைகள் நடைபெறுகிறது, எத்தனையோ விபத்துகள், எத்தனையோ விபத்துகள் நடைபெறுகிறது. மேலான பெரியார்களே, சகோதரர்களே, நாங்கள் மன்னித்து பழக வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே ஒரு சஹாபி கேட்பார்கள், யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்விடத்திலே கண்ணியமானவர் யார் என்பதாக கேட்கும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், அதாவது தான் பழிவாங்குகிற இடத்தில் இருந்தும் கூட அவரை பழிவாங்காமல் மன்னித்தவர் இருக்கிறாரே, அவர்தான் அல்லாஹ்விடத்திலே கண்ணியமானவர் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். எனவே நாங்கள் பகையை மறக்க வேண்டும். பகை இருக்கிறதே, அது ஷைத்தானுடைய புறத்திலிருந்து வரக்கூடியதாக இருக்கிறது. அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா பகையில்லாமல் வாழ்வதற்கு தௌஃபீக் செய்வானாக. இந்த உலகத்தில் அனைவர்களும் முஸ்லிம்களாக ஒற்றுமையோடு வாழ்வதற்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. முனசல.